Praise the Lord. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆசீர்வாதமா இருங்கள். தேவனுடைய கரம் உங்களோடு கூட இருக்கிறது. அதிசயமாய் கர்த்தர் உங்களை நடத்தி செல்ல போகிறார். இந்த காலை வாக்குத்தத்தமாக சங்கீதம் எண்பத்தி அஞ்சு ஆறாவது வசனம், உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? அவர் உங்களை திரும்ப உயிர்ப்பிக்கிறார். சில வாழ்க்கையில சில கஷ்டங்கள் வந்தால் இது இவ்வளவுதான் என்று அநேகர் அதுக்கு ஒரு புல் ஸ்டாப் வச்சிருவாங்க. ஆனா கர்த்தரோ திரும்ப நம்மை உயிர்ப்பிப்பார், மறுபடி உயிர்ப்பிக்க வல்லவர். வாழ்க்கையில சில கஷ்டங்கள், போராட்டங்கள், சவால்கள் மத்தியில நீங்கள் செயலற்று போயிருக்கலாம். மனம் சோர்ந்து உடைந்து கலங்கி அப்படியே ஸ்தம்பித்து நின்று கொண்டிருக்கலாம். ஆனால் தேவனுடைய வார்த்தை திரும்ப அவர் உங்களை உயிர்ப்பிப்பார். எருசலேம் மறுபடியும் கட்டப்படும். தேவனுடைய ஆலயம் அதன் ஸ்தானத்திலே மறுபடியும் கட்டப்படும். பலிபீடம் இடி தகர்க்கப்பட்டு கிடந்தது. எலியா பலிபீடத்தை மறுபடியும் செப்பனிட்டான். அலங்கம் இடிந்து விழுந்து கிடக்கிறது. இடிந்து கிடக்கிற அலங்கத்தை நெகேமியா மறுபடியும் எழுப்பி கட்டினான். நம்புங்கள், யாரையோ கொண்டு தேவன் தம்முடைய காரியங்களை இடிந்து கிடக்கதை எழுப்பி கட்டினாரே. உங்கள் வாழ்க்கையில சில காரியங்கள் இடிந்து நொறுங்கி கிடக்கலாம். திரும்ப கர்த்தர் கட்டுவார். திரும்ப நீங்கள் உயிர்ப்பிக்கப்படுவீர்கள். அது மறுபடியும் கட்டப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். எப்படி நடக்கும், எப்படி கட்ட போகிறேன் தெரியாம இருக்கலாம். ஆனா திரும்ப நீங்கள் கட்டப்படுவீர்கள். திரும்பி நீங்கள் சுகமாய் வாழ்வீர்கள். ஒரு யுத்த நாட்களிலே மனம் சோர்ந்து நிற்கிற எசேக்கியா ராஜாவுக்கு தேவனுடைய வார்த்தை வந்தது. யூதா மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுக்கும். மறுபடியும் கீழே வேர் பற்றி மறுபடியும் சுக வாழ்வு சீக்கிரமாய் துளிர்விடும். மறுபடியும் உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் அற்புதமாய் கட்டி எழுப்பி புதுப்பித்துக் கொடுக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். நேபுகாத்நேச்சார் போன்ற வல்லமைகள் வாழ்க்கையில அழகாயிருந்த ஸ்தானத்தை இடித்து நொறுக்கி இருக்கலாம். இன்றைக்கு அவைகளெல்லாம் மிக அழகாயிருந்த இடமெல்லாம் மண்மேடுகளாய் போயிருக்கலாம். மறுபடியும் நீங்கள் திரும்பி கட்டப்படுவீர்கள். திரும்ப எங்களை உயிர்ப்பிக்க மாட்டீரோ? வாழ்க்கையில் ஆவிக்குரிய காரியங்களாக இருக்கட்டும், உலக நன்மைகளாக இருக்கட்டும், திரும்ப நீங்கள் உயிர்ப்பிக்கப்படுவீர்கள்.
திரும்ப உங்களுக்கு சுக வாழ்வு சீக்கிரமாய் துளிர்விடும். யோபுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் என்று யோபுவே விரும்பினான் மரணத்தை. அவனை காயப்படுத்தி கொண்டிருந்த சிநேகிதர்கள், சாத்தானின் வல்லமைகள் அவ்வளவுதான் என்று எண்ணிருப்பார்கள். கர்த்தரோ அவன் சிறையிருப்பை மாற்றி அவன் முன்னிருந்த எல்லாவற்றையும் அவனுக்கு ரெண்டத்தனையாய் திரும்பி கொடுத்து கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தாரே. திரும்ப அவன் வாழ்க்கையை உயிர்ப்பிக்கப்பட்டு ரெண்டு மடங்கு பிரகாசித்தானே. திரும்ப கர்த்தர் உங்களை உயிர்ப்பிப்பார். உலகம் முடியாது என்று சொல்லும், நீங்கள் திரும்ப கட்டப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். உங்கள் இருதயம் உங்கள் அனுபவமே சொல்லும், இனி முடியாது, இனி வாழ்வு எப்படி வரும். தேவன் திரும்ப கட்டி கொடுக்கிறவராக இருக்கிறாருங்க. திரும்ப உங்கள் வாழ்க்கை கட்டப்படும். அன்றைக்கு மோவாப் தேசத்திலே ரூத்துடைய வாழ்க்கை இடிந்து நொறுங்கி கிடந்தது. வீடு உடைக்கப்பட்டு நொறுங்கி போன வீடு அவள் வீடு. அப்படியே அவள் பெத்லகேமுக்கு வந்தாள். அவள் வாழ்க்கை பெத்லகேமில் திரும்பி கட்டப்பட்டதே. நம்புங்கள், உங்கள் வீடு கட்டப்படும். திரும்ப உயிர்ப்பிப்பார் அவர். திரும்ப சுகவாழ்வை தருவார். திரும்ப நீங்கள் நன்மைகளை கண்டு மகிழ்ந்திருப்பீர்கள். இப்படிப்பட்ட காரியங்களை நம்முடைய தேவன் நமக்கு செய்து கொடுத்து நம்மை வாழ வைக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். திரும்ப மறுபடியும் உங்கள் வாழ்க்கையை தலை தூக்குங்க. சத்துருக்கள் சொல்லலாம், இனி அவ்வளவுதான், விமோச்சனமே இல்லை என்று. உங்கள் காதுகள் கேட்க நிறைய வார்த்தைகள் நீங்கள் கேட்பீர்கள், இனி முடியாது என்று. திரும்ப நீங்கள் உயிர்ப்பிக்கப்படுவீர்கள். அதான் மற்றவங்களும் பார்ப்பார்கள், நீங்களே கண்டு மகிழ்வீர்கள். திரும்ப உங்கள் வாழ்க்கை கட்டப்படும். திரும்ப நீங்கள் பிரகாசிப்பீர்கள். திரும்ப நீங்கள் செழிப்பீர்கள். மறுபடியும் நீங்கள் மகிழ்ச்சியாய் வாழ்வீர்கள். திரும்ப கட்டப்படுவீர்கள். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோக பிதாவே, நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? நீர் திரும்ப எங்களை கட்டி எழுப்புகிறவர். உம்முடைய மக்கள் வாழ்க்கையில எத்தனை டேமேஜஸ், எத்தனை நம்பிக்கையற்ற நிலைமை இருந்தாலும் திரும்ப உயிர்ப்பித்து வாழ்ந்திருக்க செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.